Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், சிராக் பஸ்வான் இவர்களுடைய எதிர்ப்பு, அதை தாண்டிலும் ஒருபடி மேலே மல்லிகார்ஜுன கார்கே, Rahul gandhi, அகிலேஷ் யாதவ் போன்றவர்களுடைய எதிர்ப்பின் காரணமாக தான் இந்த modi அரசாங்கம் வந்து இந்த Lateral Entry அப்படிங்கிற முறையை கைவிட்டிருக்கிறாங்க அப்படின்னு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் பண்ணால் சொல்லலைன்னா கூட வெளிப்படையாக நமக்கு தெரிய வருது. இதை தாண்டி இப்போ சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த எஸ்சி எஸ்டி இந்த விஷயத்தில் ஒதுக்கீடு, இடஒதுக்கீடு விஷயத்தில் கிரீமி லேயர் முறை ஏன் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பீகார் போன்ற இந்த பீமாரு ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாநிலங்களில் ஆதிவாசி எஸ்சி எஸ்டி பிரிவின மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதை எந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் இதை வந்து காட்டலை. ஸோ தொடர்ந்து எச்சரிச்சுட்டு வந்தாங்க Rahul gandhi, காங்கிரஸ் கட்சியெல்லாம். ஸோ இன்றைக்கு அது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பங்களாதேஷ் மாதிரியான சம்பவங்கள் இந்தியாவில் நடக்கிறதுக்கான வழிவகையை modi அரசு செஞ்சிகிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து பரவப்படுது. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
பொதுவா வந்து இந்த போக்கு, அரசியல் போக்கு ஒரு தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு அரசியல் அரசியல்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பார்வையா பா பாக்குறாங்க. குறிப்பா கடந்த இரண்டு மூன்று நகர்வுகளை, BJP யினுடைய முக்கியமான நகர்வுகளை வந்து அவங்க வந்து திரும்ப பெற்று பெற்றுக்கிற ஒரு நிலைமை வந்தது. எதிர்கட்சியினுடைய அழுத்தம், மக்கள் போராட்டங்கள் அப்படி பல வகையில் வந்தது. ஆனால் இந்த முறை லேட்டரல் என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் தன் தன்னுடைய கூட்டணி கட்சிகளே வந்து மிக கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருது. குறிப்பா சுதந்திர தின விழாவில் பேசும்போது இந்த இஸ்லாமியர் தொடர்பான அடுத்தடுத்த நகர்வுகளை அவர் பேசியிருக்கிறார் என்று ஒரு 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 அதிருப்தியை தெரிவித்ததாக தகவல்கள் வந்தது. இந்த முறை வெளிப்படையாக லேட்டரல் என்ட்ரி கூடாது என்பதை மிக கடுமையாக இது இருக்கிற அவரோடு சேர்ந்து இருக்கிற பலரும் வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த அதனாலதான் வந்து நீண்ட நாட்களாக கடைபிடி கடைபிடித்து வந்ததாக கூட அவங்க சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா சுதந்திர காலத்திலிருந்தே வந்து இது நடைமுறையில இருக்கு. நேரு பல பல நியமனங்களே இப்படி செய்திருக்கிறாரு. மின்வாரிய கழக இணை செயலாளர்கள் நியமிப்பது, பாதுகாப்பு துறையில சிறந்த ஒரு நபரை கொண்டு வந்து சேர்ப்பது, ரயில்வே இன்ஜினியரிங் ரயில்வே இன்ஜினியரிங்ல ஒரு சிறப்பாக செயல்படுகிறவர்களை கொண்டு வந்து அதற்கு ஆலோசகராக நியமிப்பது, இந்த மாதிரி பல பொறுப்புகள்ல கிட்டத்தட்ட சுதந்திர காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல இருந்தே பொருளாதார ஆலோசகர் நியமிக்கப்பட்டதாகலாம் இவங்க வந்து எதிர்த்தரப்புல இருந்து இன்றைக்கு ஒரு நீண்ட விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அதற்கு சரியான காரணங்களை உங்களால சொல்லியிருக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இவங்க ஒரு கிட்டத்தட்ட அறுபத்தைந்து பேரை நம்ம அறுபத்தி எட்டு பேரை நியமித்ததா ரெக்கார்ட்லயே இருக்கு. அப்போ இப்போ இப்ப ஏன் அதை வந்து ரிவோக் பண்ண வேண்டிய நிலைமை வந்துச்சு? ஏற்கனவே இருக்கிற நடைமுறை தான் நாங்க ரிவோக் பண்ண போறது இல்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கூட அவங்களால செய்திருக்க முடியும். ஆனால் இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் டிமாண்டா மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி இது போன்ற நியமனங்களை ஒரு சமூக அளவுல ஆஹ் அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் மட்டும் இதை வந்து பேசுகிற ஒரு இடத்துல இருந்து இன்றைக்கு அரசியல் கட்சிகள், அதுவும் ஆளும் தரப்பிற்கு ஆதரவாக இருக்கிற கட்சிகளே பேசக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. அதுதான் வந்து இன்றைக்கு வந்து அவர்கள் ரிவோக் பண்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. இது அடுத்தடுத்த தேர்தல்கள்ல இன்னும் ஒரு ஐந்து ஆண்டு காலம் அது ஆட்சியை நீட்டிப்பதில் சிக்கல் வரும் அப்படிங்கிறதுனாலதான் அவங்க உடனடியா நேரடியா modi தலையிட்டு இதை நிறுத்த சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து இந்த இடஒதுக்கீட்டு அந்த முழக்கத்தை வந்து மக்கள் மயப்படுத்துறாங்க. இந்திய அளவுல அதை வந்து ஒரு பேசு பொருளாக்குறாங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு போன்ற ஒரு சில மாநிலங்கள் தான் வந்து சமூக நீதி மண் அப்படின்பதாக பேசிக் கொண்டிருந்தோம். நாம தான் வந்து ஐம்பது சதவீத ஐம்பது சதவீதம் சீல வந்து ஓப்பன் பண்ணி அறுபத்தொன்பது சதவீதமா பண்ணோம். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஜெயலலிதா அதை வந்து ஒன்பதாவது அட்டவணையில சேர்த்தாங்க. அப்படி அதற்காக அவர் வந்து தீக்க தீக்க தலைவராலேயே பாராட்டப்பட்டார். அப்படி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. இன்றைக்கும் வந்து அதிமுகவை ஒரு பெரிய மக்கள் ஆதரவாக மாற்றிய ஒரு செயலாக அந்த செயல் பார்க்க பார்க்கப்படும். ஆஹ் இன்றைக்கும் இறந்ததுக்கு அப்புறம் கூட அந்த மதிப்பு அவருக்கு இருப்பதற்கு இந்த ஒரு இந்த ஒன்று வந்து காரணமா அமையுது. அப்படி தொடர்ந்து தமிழ்நாடு தான் அப்படி பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு நிதிஷ்குமார் கையில் இருக்கிறார். மற்ற மற்ற பகுதிகளில் கர்நாடகாவில் இப்போ வந்து பேசுறாங்க. மராத்தா இடஒதுக்கீடு, இப்படி பல வகைகள்ல எல்லா மாநிலத்திலையும் இந்த இடஒதுக்கீட்டுக்கான குரல் அதிகரித்து அது அதிகரித்துட்டு இருக்கிறத காங்கிரஸ் கட்சி சரியாக கணித்து இந்த கோரிக்கையை முன்னுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த கோரிக்கையை உள்ளொதுக்கீடு இது போன்ற கோரிக்கைகள்ல BJP யால் அவர்களுடைய கணக்கை இதுல இதுக்குள்ள செயல்படுத்த முடியல அப்படிங்கிற சிக்கலை இப்ப நாம புரிந்து கொள்ள முடியுது. அதனால இப்போ ஒரு இதற்கு மாற்றாக BJP யிடம் அரசியல் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு ஹெச் ராஜா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில நூத்தி நாற்பது கோடி மக்கள்கிட்டையும் சாதியை கேட்பீங்களா, அப்பதான் Rahul gandhi நீ என்ன சாதின்னு கேட்கறதுல என்ன தவறு அப்படின்னு கேட்கிறாரு. நூத்தி நாற்பது கோடி மக்களையும் சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஒடுக்குமுறையிலிருந்து அவர்கள் அவர்களை வந்து கை தூக்கி விடுவதற்காக, அந்த இழிவை மாற்றுவதற்காக இடஒதுக்கீடு என்ற முறை கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதுதான் அம்பேத்கர் அரசமைப்பு சட்டத்துல அதை வந்து வைத்திருக்காரு.
ம்
இப்ப நீங்க வெளிப்படையா அம்பேத்கரனுடைய இந்த இடஒதுக்கீட்டு முறை என்பது தவறு, அது கூடாது என்று எச் ராஜா வாய் திறந்து பேசணும். அப்பதான் வந்து அதுக்கு நம்ம பதில் சொல்லணும். சும்மா பொத்தாம் பொதுவா நான் நூத்தி நாற்பது கோடி மக்கள்கிட்டயும் சாதி கேட்பேன்னா, சாதியை வந்து பார்லிமெண்ட்டுக்குள்ள உட்கார்ந்து இல்ல பொது வீதியில உட்கார்ந்து நீ என்ன சாதி, நீ என்ன மதத்து நீ என்ன மதத்துக்காரன், பார்க்ல ரெண்டு ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் உட்கார்ந்து ஒரு பார்க்ல பேசிட்டு இருந்தாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸா இல்ல அண்ணன் தங்கச்சியா எதுவுமே தெரியாம நீ என்ன சாதி நீ என்ன மதம்னு கேட்டு அடிக்கிறீங்களா நீங்க பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற பகுதிகளில்.
ம்
அந்த மாதிரி கேட்கறது இல்ல.
ம்
ஒரு ஒரு பதவிக்கு வரணும்னா நீங்க என்ன சாதின்னு கேக்குறீங்கல்ல, உங்க கட்சியில ஒரு கோயிலை திறக்கணும்னா நீங்க என்ன சாதின்னு கேக்குறீங்கல்ல, அந்த மாதிரியான கேள்வி இல்லை இடஒதுக்கீட்டுக்கான கேள்வி.
ம்
இது வந்து முறையாக அவர்களுடைய கல்வியை மேம்படுத்துவதற்காக, பொருளியல் மேம்பாட்டிற்காக, ஒரு வேலை வாய்ப்புக்காக எடுக்கப்படுகிற ஒரு கணக்கெடுப்பு.
ம்
அதை வந்து வீடு வீடாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது அதையும் சேர்த்து எடுக்கிறார்கள். இப்ப பள்ளிக்கூடத்துல சர்டிபிகேட் வந்து எப்படி வந்து நமக்கு வருமான சான்றிதழோ அது போன்று சாதி சான்றிதழ் வழங்கப்படுது. அது அந்த அதிகாரிக்கும் அந்த அந்த நபருக்குமான உரையாடல் தானே தவிர அது வந்து ஒரு ஊர் ஊர் பொதுக்கூட்டத்தை கூட்டி ஊர் மக்களை எல்லாம் கூட்டி நீ என்ன சாதி, நீ எங்க இருந்து பிறந்தவன் அப்படின்னு கேட்கிற கேள்வி இல்லை.
ம்
அதுக்கு ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. சாதி சொல்லி இழிவு செய்வதற்கும் இடஒதுக்கீட்டு முறைக்கும் அது வந்து சா சாதியை ஒழிப்பதற்கான அல்லது அதனை வந்து ஓரளவுக்கு சமூக ரீதியான அந்தஸ்தை பெறுவதற்கான ஒரு ஏற்பாடு.
ம்
அந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லாமல் இருப்பது இருப்பதுதான் BJP. ஆகவே இந்த இடத்துல உண்மையிலே சக்கர வியூகத்துக்கு BJP வந்து மாட்டிக்கொண்டிருக்கிறது.
ம்
அது வந்து தொடர்ந்து அதனுடைய ஆளு ஆளும் தரப்பில் இருக்கிற அதோடு கூட்டணி வைத்திருக்கிற அனைவரும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். BJP யோடு இணங்க தயாராக இல்லை. வெளிப்படையாக அறிவிக்கிற ஒரு இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்காங்க. சந்திரபாபு நாயுடு மட்டும்தான் பெரிய அளவுல இதை வந்து எதிர்த்து பேசுற, மற்ற எல்லாருமே எதிர்த்து பேசுகிற இடத்துல வ வந்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே தேர்தல் முடிந்தவுடனும் ச உடனே சொன்னோம், இந்த கூட்டணி கூட்டணி நடத்துவதற்கு modi வந்து தகுதியற்ற நபர், BJP யே வந்து கூட்டணி ஆட்சியை முறையாக நடத்தாது. குறிப்பாக சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க இரண்டு பேருமே மாநில உரிமைகள்ல எப்பவுமே விட்டு கொடுத்தவங்க கிடையாது. அப்படி இருக்கும்போது இது மிகப்பெரிய சவாலாக BJP க்கும் modi அரசுக்கும் மாறும் அப்படின்னு பேசியிருந்தோம். அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. மாநில உரிமை பற்றிய பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் இவங்க வந்து modi யை கால வர்றாங்க. அதுதான் வந்து இன்றைக்கு நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக தோழர். இப்போ சிராக் பாஸ்வான் பீகாரில் நிதிஷ்குமாருக்கு சரி போட்டியாக அகிலேஷ் யாதவ் இவருக்கு அப்புறம் யார் நம்ம ஆர்ஜேடிக்கு அப்புறம் இருக்கக்கூடியவங்க, அவர் வந்து ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இது வந்து நாங்கள் எதிர்பார்க்கல, இப்படி பண்ணக்கூடாது, எங்களுக்கு வந்து இது சுத்தமாக பிடிக்கல, எல்லாவற்றிலும் இடஒதுக்கீடு அப்படின்னு இருக்கணும்னு சொல்கிறாங்க. உச்ச நீதி எப்படி வந்து மணிப்பூரில் நீதிமன்றத்தின் வாயிலாக ஒரு பெரிய இடஒதுக்கீடுக்கு எதிராக சில விஷயங்களை கொண்டு வந்து அந்த மாநிலத்தையே பற்றி எரிய வச்சாங்க இல்லையா? இவங்க ஆஃப்கோர்ஸ் BJP வந்து உச்ச நீ நீதிமன்றத்து மேலே பழி தூக்கி போட்டாங்க, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, நீதிமன்ற தீர்ப்புனால தான் இந்த கலவரமே வெடிச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த கிரீமி லேயர் குறித்ததான கரு கருத்து வந்து ஒரு பெரிய டிபேட்டையே உருவாக்கி இருக்குது.
ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்கு சக்திகளும் அதை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா முழுக்க இப்போ போராட்டங்களும் அங்கங்கே வர தொடங்கியிருக்கு. பீகாரில் பெரிய அளவுக்கு போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி, அப்புறம் Rahul gandhi, மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் செட் பண்ண அந்த நரேட்டிவ், எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீடு இவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒழிச்சிருவாங்க அப்படின்னு செட் பண்ண அந்த நரேட்டிவ் வந்து இன்றைக்கி ரொம்ப வேலை செய்யுதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி அதிகப்படியாக மக்கள் மத்தியில் பதிஞ்சிருக்கு. இவர்களை BJP ஆர்எஸ்எஸ் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத அளவுக்கு கடிவாளம் போட்டிருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த கருத்தை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
இடஒதுக்கீட்டு முறையை வந்து ஒழிப்பதற்கான ஒரு முக்கிய கருவியாக இரண்டு கருவிகளை பார்க்கலாம். அது வந்து நம்முடைய எம்பிசி எம்பிசி பிரிவில் முதல்ல கொண்டு வந்தாங்க. இந்த கிரிமிலேயருங்கிறத வந்து கொண்டு வந்தாங்க. அப்போது அது பெரிதாக பார்க்கப்படலை. இன்றைக்கும் கூட அது ஒரு சிலர் எதிர்த்தாங்க, இன்றைக்கும் வந்து எதிர்க்கிறாங்க. இன்றைக்கும் கூட இப்போ திருமாவளவன் போன்றவர்கள் எதிர்ப்பது இந்த எஸ்சி எஸ்சி எஸ்டி பட்டியலின சாதிக்குள் வருகிற இந்த மாற்றங்களை வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க. இப்போ பொதுவாகவே இடஒதுக்கீடுனா என்னவா புரிஞ்சுக்கிறோம்னா எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தான் இடஒதுக்கீடு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அதற்கு மேல உள்ளவங்களுக்கு கிரீமிலேயர் வச்சா பரவாயில்ல, தொடர்ந்து ஒரு சாதிக்கு வந்து இந்த பிரிவிலேஜை கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற பார்வை மற்ற சாதிகளுக்கோ இல்லை பலர் பலருக்குமே அந்த முற்போக்காளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இருக்கு. உண்மையில் கிரீமிலேயர் என்பது பொருளாதார ரீதியாக இந்த இடஒதுக்கீட்டை மாற்றுகிற ஒரு வேலை அப்படிங்கிறதா நம்மை போன்றவர்களுடைய பார்வை. அப்போ வந்து நீங்க வருமானத்தை கணக்கில் கொண்டு நீங்க அதை மாற்றும் போது இரண்டு தலைமுறை, ஒரு தலைமுறை அதுல பெனிஃபிட்ஸ் அடைஞ்சா அடுத்த தலைமுறைக்கு நீங்க இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுறீங்க. அப்போ உண்மையிலேயே இப்ப ஆண்டாண்டு காலமா ஒடுக்கப்பட்ட மக்கள், அது எஸ்சி எஸ்டியை கம்பேர் பண்ணும்போது இவங்க குறைவா இருக்கலாம். ஆனா இவங்களும் ரெண்டாயிரம் ஆண்டு ஒடுக்கப்பட்டவர்கள் தான். எம்பிசி எம்பிசியா இருந்தாலும் அவங்களும் ஒடுக்கப்பட்டவர்கள் தான். இன்றைக்கு வந்து வன்னியர் பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் பறையர்களுக்கு நிகராக ஒடுக்கப்பட்டவர்கள் வன்னியர்கள். அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒரு காலத்துல அவங்க ஆண்ட பரம்பரையா பரம்பரையா இருக்கலாம். அப்படி பார்த்தா பறையர்கள் தான் இங்க வந்து முன்னோர்கள் மூத்தோர்கள்ங்கிற வரலாறுலாம் நமக்கு இருக்கு. பறையர்கள் தான் இங்க வந்து பார்ப்பனர்களுக்கு முன்பே வந்து பெரும் ப பெரும் பார்ப்பனர்களாக இருந்த வரலாறு நமக்கு இருக்கு. ஒன்றும் பொய் பொய்லாம் கிடையாது, வரலாற்றிலேயே அப்படிதான் இருக்கு. அப்படிங்கும்போது நீங்க இந்த இடைப்பட்ட காலத்துல எல்லா சாதியும் பார்ப்பனர்கள், நம்பூதிரிகள், நாயர்கள் இந்த மாதிரியான உயர் சாதி வகுப்பை தவிர மற்ற எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். நாடார்கள் பறையர்களை விட ஒடுக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு பிரிவிலையும் அதற்கேற்ற வகையில ஒடுக்க ஒடுக்கப்பட்ட அந்த நிலைமை வந்து கடந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக இருந்திருக்கிறது என்பது உண்மை. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கான நீதியை கொடுப்பதிலும் நீங்க கூடுதல் நாட்களை எடுக்கணும். நீங்க ஓரளவுக்கு அதை செயல்படுத்தி விட்டு அதுல இருந்து என்ன மாற்றங்கள் வந்திருக்குங்கிற டேட்டா எடுக்காம நீங்க வந்து கிரிமிலேயர் போன்ற விஷயங்களை கொண்டு வர்றது வந்து அந்த இடஒதுக்கீட்டு இடஒதுக்கீட்டு முறையை ஒழிப்பதற்கான ஒரு ஆபத்து. அதுக்கடுத்து இந்த பத்து சதவீத இட இடஒதுக்கீடு நேரடியாக பொருளாதார ரீதியாக இதை கொண்டு வருவது, இடஒதுக்கீட்டை மாற்றுவது அப்படிங்கிற இடத்துக்கு வருது. இப்போ அந்த ரெண்டு விஷயம் முக்கியமா இப்ப விடுதலை சிறுத்தைகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க இல்லையா, அந்த அதுல வந்து பொருளாதார ரீதியாக யாரெல்லாம் பின்தங்கி இருக்கிறார்களோ, இப்போ வந்து எஸ்சி எஸ்டிக்கு அங்க இடம் இல்லை.
ம்.
அதுல ஒரு ஒரு சில மே உயர்தட்டு அடுக்குல இருக்கிற சாதிகளுக்கு மட்டும்தான் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீட்டு வந்து பொருந்தும். அந்த சீலை உடைங்க, எல்லா சாதியிலையும் ஏழைகளா இருக்கிறவங்களுக்கு அதுல அதை வந்து காம்படிட் பண்ண முடியும் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போங்க அப்படின்னு விசிக ஒரு கருத்தை சொல்லுது.
ம்.
அதை வந்து இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ நீங்க வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து இடஒதுக்கீட்டை காலி பண்ண பாக்குறீங்க. நாங்க என்ன பண்றோம், அந்த பத்து சதவீத இட இடஒதுக்கீட்டையும் இந்த பொருளாதார இடஒதுக்கீட்டு கோரிக்கையாக மாற்றோம். அதுல வந்து எல்லாருக்கும் ஓப்பன் ஓப்பன் ஆள்னு வைங்க அப்படிங்கிற கோரிக்கைய ஒரு ஒரு எதிர் எதிர் அரசியலா முன்னெடுக்கிற ஒரு நிலைமை வந்திருக்கு. இது வந்து ஒரு ஒரு சிக்கலான விஷயம். ஒன்று, நீ வந்து பத்து சதவீத இடஒதுக்கீட்டை நீக்கணும், அல்லது அதுக்குள்ள நீ இதை கொண்டு வா அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான நகர்வு. இப்படி இது எல்லாமே வந்து எதை நோக்கி நகருதுன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற இடத்தை தான் திரும்ப திரும்ப நோக்கி நகருது.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எடு எடுத்தீங்கன்னா நீங்க நான்கு தலைமுறையா ஒருத்தருக்கு எஸ்சி எஸ்டியாவே இருக்கட்டும், அவங்களுக்கு நான்கு தலைமுறையா நீங்க வந்து இடஒதுக்கீட்டு முறையை பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னாலும் அவங்க எந்த இடத்துல இன்றைக்கு இருக்காங்க, சோசியல் சோசியலி எக்கனாமிக்கலி எந்த இடத்துல அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வந்து நீங்க கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க.
ம். ம்.
ஒருவேளை அவங்க வந்து சோசியலி எக்கனாமிக்கலி ஒரு பார்ப்பனருக்கு நிகராக அல்லது மற்ற ஏனைய உயர் சாதிகளுக்கு நிகராக மாறி இருந்தாதான் நீங்க இதை வந்து இதுல வந்து இந்த முறையை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆஹ் ஆனா அப்படி அப்படி வாய்ப்பே இல்லை. எந்த முர்முவுக்கே அந்த நிலைமை இல்லைங்கிறதா இன்னைக்கு சமூக சூழல். அதை நீங்கள் செய்யாமல் எதை ஒன்றையும் நகர்த்த முடியாது அப்படிங்கிறதா இன்றைக்கு BJP BJP க்கு வந்திருக்கிற நெருக்கடி. இது BJP க்கு மட்டுமானா எல்லா ஆளும் தரப்புக்கும் இதுதான் நெருக்கடி. காங்கிரஸ்க்கே கூட காங்கிரஸே கூட மூணு நாட்கள்ல இப்படிதான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா கிரிமிலேயர் கொண்டு வரும்போது காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தாங்க, அது பிரச்சனை இல்லை.
ம்.
காங்கிரஸ் இப்போது எந்த பக்கம் நிக்குது? அப்போ வந்து ஒட்டுமொத்தமா பி BJP ஒரு முகாம்லையும் மாநில கட்சிகள் காங்கிரஸ் உட்பட, அதாவது BJP யினோடு கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் உட்பட இன்றைக்கு எதிர் முகாம்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இன்றைக்கு ஒரு அவர்களுக்கு BJP ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு அதிர்ச்சியான தகவலாக மாறி இருக்குது.
ம்.
அது வந்து இன்றைக்கு கூட்டணி க கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள், அவர்களுடைய அமைச்சரவையிலேயே இருக்கிறவர்கள் கூட இந்த இந்த இடத்திற்கு வருவது அவர்கள் தொடர்ந்து ஆட்சி நடத்துவதற்கான இந்த ஐந்து ஆண்டுகளை நீட்டித்து செல்வதற்கான ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
கண்டிப்பா.